அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يغلل يأتي بما غل يوم القيامة ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் செய்யக்கூடிய மோசடியின் மூலமாக நாளை மறுமையில் அந்த மனிதனுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ஒமை யகுலுல் யஅதி பிமா கல்ல யௌமல் கியாமா, எவரேனும் மோசம் செய்வாரேயானால், மோசடியாக ஏதாவது ஒரு செயலை செய்வாரேயானால் அவர் மோசம் செய்ததை மறுமை நாளில் என்ன செய்வார்? கொண்டு வருவார். யஅதி பிமா கல்ல யௌமல் கியாமா, நாளை மறுமையில் எதை மோசடி செய்தாரோ அதை சுமந்தவாறு என்ன செய்வார்? வருவார். சும்மத்து வஃபா குல்லு நப்சி மா கசபத், அதாவது அந்த வேளையில் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அது சம்பாதித்ததற்குரிய பலனை குறைவின்றி கொடுக்கப்படும் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு வஹும் லா யுதலமோன், இன்னும் அவர்கள் எவ்வகையிலும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள் அப்படிங்கிறத இல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டுகிறார். இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதன் இந்த உலகத்துல மோசடியாகவோ அபகரித்தோ அல்லது பிறனுடைய பொருளையோ அல்லது சொத்துக்களையோ ஏதாவது ஒரு வகையில் ஒரு மனிதன் மோசடியாக எடுத்து செல்வானேயானால், மோசடியாக எடுத்துக்கொள்வானேயானால், அந்த மனிதன் எடுக்கக்கூடிய பொருள் சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் நாளை மறுமையில் என்ன செய்வான்? அந்த பொருளை சுமந்து வரக்கூடியவனாக கேவலப்படுத்தப்படக்கூடிய ஒரு நிலைமையில என்ன செய்வான்? நாளை மறுமையில் அந்த மனிதர் வருவா அப்படிங்கிறத எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். வரலாற்றில் ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். ஹக்கம் என்னும் அரசர் ஸ்பெயினை ஆண்டு கொண்டிருந்த காலம், ஸ்பெயின் நாட்டை ஆண்டு கொண்டிருந்த ஒரு காலம். ஒரு நாள் அந்த ஹக்கம் என்ற அரசர் நகரை வலம் வந்த பொழுது ஒரு அழகான ஒரு நிலத்தை என்ன செய்யறாரு அந்த அரசர் பார்க்கிறார். அப்படி பார்க்கக்கூடிய ஒரு வேளையில அதனால் கவரப்பட்ட அவர் அந்த இடத்திலேயே தமக்கென ஒரு மாளிகையை கட்டி கொள்வதற்காக வேண்டி என்ன செஞ்சாரு, விரும்பினார். இந்த இடம் நல்ல அழகா இருக்குது, இந்த இடத்துல நம்ம வீடு கட்டினோம்னா மாளிகையை கட்டினோம்னா நல்ல அழகா இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில அந்த இடத்தை என்ன செய்யறாரு, விரும்புகின்றார். அந்த நிலம் ஒரு கிழவிக்கு உரியதாக இருக்கின்றது. அதிலே ஒரு குடிசை அமர்ந்து அமைத்து அந்த கிழவி என்ன செஞ்சாங்க, குடியிருந்து கொண்டிருந்தாங்க. அந்த கிழவி அந்த இடத்துல குடிசையை அமர்த்தி குடியிருந்து கொண்டிருந்தாங்க. அந்த நிலத்திற்கு நியாயமான ஒரு விலையை கொடுக்க இந்த அரசர் என்ன செஞ்சார், முன் வந்தார். அந்த இடத்தை எனக்கு தாங்க, அதற்குண்டான நியாயமான தொகையை நான் என்ன செய்யறேன், உங்களுக்கு தந்து விடுகின்றேன், எனக்கு இந்த இடம் வந்து விருப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வேளையில அந்த கிழவி விற்க மறுத்து விட்டார். தன் கணவரோடு வாழ்ந்த அந்த குடிசையே தனக்கு அரண்மனை என்பதாக அந்த பெண்மணி, அந்த கிழவி சொல்லி என்ன செய்யறாங்க, நான் அந்த இடத்தை கொடுக்க மாட்டேன், இது எனக்கு என்னுடைய கணவரும் நானும் இருந்து வாழ்ந்த இடம், அதனால் இதுதான் எனக்கு அரண்மனைங்கிற அடிப்படையில் அந்த பெண்மணி சொன்னவுடன் அரசருக்கு கோபம் வந்துவிட்டது, ஆத்திரம் வந்துவிட்டது. அந்த குடிசை என்ன செஞ்சாரு, ஆத்திரத்தினால் பிடுங்கி எறிந்து அந்த கிழவியை அந்த நிலத்திலிருந்து விரட்டி விட்டார். போமத வெளியில என்பதாக அந்த குடிசையெல்லாம் கிழித்து எறிந்து என்ன செய்கின்றார், அந்த நிலத்தை விட்டும் விரட்டினார் அந்த அரசர். அங்கே ஓர் அரச மாளிகையையும் அழகிய பூங்காவையும் அமைத்தார். உடனே அந்த கிழவி பார்த்துட்டு என்ன செஞ்சாங்க, அந்த பெண்மணி நீதிபதியிடம் சென்று அரசருக்கு எதிராக முறையிட்டாங்க. என்னுடைய இடத்தை இந்த மாதிரி எடுத்து என்ன செஞ்சாங்க, என்னை வெளியில அனுப்பிட்டாங்க, என்னுடைய குடிசையெல்லாம் பிடுங்கி எறிஞ்சிட்டாங்க என்பதாக அரசருக்கு எதிராக அந்த நீதிபதி இடத்துல முறையிட்டார் அந்த பெண்மணி. சில நாட்கள் சென்றது. அரசர் தனது புதிய மாளிகையை வந்து பார்க்கும்படி அந்த நீதிபதிக்கு அழைப்பு விடுத்தார். எந்த நீதிபதிகிட்ட போய் அந்த கிழவி வந்து முறையிட்டாங்களோ அந்த நீதிபதியை அரசர் என்ன செய்கின்றார், தன்னுடைய புதிய மாளிகைக்கு அழைத்து என்ன செய்கின்றார், வருகின்றார். குறித்த நேரத்தில் அந்த நீதிபதியும் ஒரு கழுதையுடன் வெறும் சாக்குகள் சிலவற்றையும் எடுத்துக்கொண்டு என்ன செய்கின்றார், அந்த மாளிகைக்கு, அரச மாளிகைக்கு வந்து சேர்ந்தார் அந்த நீதிபதி. அரசருக்கு ஆச்சரியமாக இருந்தது. அரசர் இவ்வாறு கேட்டும் செஞ்சார், கழுதையும் சாக்கையும் எதற்காக வேண்டி நீங்க எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க, ஏன் இதை கொண்டு வந்துள்ளீர்கள் என்பதாக அதற்கான காரணத்தை கேட்கின்ற பொழுது அதற்கு நீதிபதி சொன்னாராம், இந்த தோட்டத்திலிருந்து சிறிது மண்ணை நான் என்ன செய்யறேன், வெட்டி கொண்டு போவதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள் என்பதாக கேட்ட பொழுது இந்த வினோதமான கோரிக்கை அரசருக்கு வியப்பாக இருந்துச்சு. என்ன, நம்ம வந்து ஒரு புதிய மாளிகைக்கு நம்ம கூப்பிட்டுருக்குறோம், இங்கே கழுதையை கூட்டு வந்து சில வெறும் சாக்குகளையும் கொண்டு வந்து இதிலிருந்து கொஞ்சம் மண்ணு நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்குறாங்களே என்பதாக கொஞ்சம் வியப்பா இருந்துச்சு அந்த அரசருக்கு. உடனே இந்த வினோதமான கோரிக்கை அரசருக்கு வியப்பாக இருந்ததின் காரணத்தினால் எனினும் அனுமதி வழங்கினார். யாரு? அந்த அரசர் அனுமதி வழங்கி நீதிபதி மண்ணை வெட்டி சாக்குகளில் என்ன செய்கின்றார், நிரப்புகின்றார். பின்பு அதை கழுதையின் மீது ஏற்றுவதற்கு உதவுமாறு வேண்டிக் கொண்டார் அந்த அரசரிடத்துல. அரசருக்கு இன்னும் வியப்பாக இருந்துச்சு. என்ன, மண்ணை வெட்டினாரு, சாக்குகளில் நிறைச்சாரு, அதை கழுதையின் மீது ஏற்ற சொல்லுகின்றார் என்பதாக அரசருக்கு இன்னும் வியப்பாக இருந்துச்சு. என்றாலும் மகிழ்ச்சியுடன் உதவ முன் வந்த பொழுது, அதாவது அந்த சாக்குகளா மண் சாக்குகளை அந்த கழுதையின் மீது ஏற்றுவதற்காக வேண்டி உதவுவதற்காக வேண்டி முன் வந்த பொழுது ஒரு சாக்கை கூட அவரால் தூக்க இயலவில்லை. அரசருக்கு ஒரு சாக்கை கூட தூக்க இயலவில்லை. அப்பொழுதுதான் அந்த நீதிபதி அந்த அரசரை நோக்கி இவ்வாறு சொன்னாங்களாம், அரசே, இன்று உங்களால் ஒரு சாக்கு மண்ணை கூட தூக்க முடியவில்லையே. மறுமை நாளில் அந்த கிழவியிடம் இருந்து நீங்கள் அநீதியாக அபகரித்த இந்த தோட்டமும் தோட்டம் முழுவதையும் சுமக்கும்படி அல்லாஹ் ஆணையிட்டால் என்ன செய்வீர்கள் என்று அந்த நீதிபதி என்ன செஞ்சாங்களாம், அந்த அரசரிடத்துல கேட்டாங்களாம். அரசர் தமது செயலுக்காக வெட்கப்பட்டு அந்த கிழவியை உடனே வரவழைத்து, தாயே, நான் பெரும் பிழை செய்துவிட்டேன். இன்றிலிருந்து இந்த மாளிகையும் இந்த தோட்டமும் உங்களுக்குரியதாகும் என்பதாக அந்த அரசர் அந்த கிழவியிடத்திலேயே அதை ஒப்படைத்தார் என்பதாக இந்த வரலாற்று குறிப்பை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதிலிருந்து நாம் பெறக்கூடிய ஒரு படிப்பினை என்ன என்பதை பார்க்கின்ற பொழுது, பிறரிடமிருந்து எடுக்கப்பட்ட பொருள் எதுவாயினும் அது சிறியதோ பெரியதோ அதை சுமந்தவாறே நாளை மறுமையில் வருவார். ஆக மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய ஒரு நிலைமையில் அவர் வருவார். எந்த பொருளை அநியாயமாக அபகரித்து எடுக்கின்றாரோ, மோசடியாக இருக்கின்றாரோ, அது அரிகண்டமாக மாட்டப்பட்ட நிலைமையில் அதை சுமந்து வருவார் என்பதுதான் ஹதீஸின் மூலமாகவும் குர்ஆனின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தவறான செயல்களை விட்டும், மோசடிகளை விட்டும், தப்பான நடைமுறைகளை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து எல்லா நிலையிலும் நியாயமான முறையில் நடக்கக்கூடிய ஹலால் ஹராம் பேணி பாதுகாத்து வாழக்கூடிய ஒரு சிறந்த நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.